வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 19 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. ரேடார் படத்தை பார்ப்போம். அமெரிக்காவோட கலிபோர்னியா மாகாணத்தை பார்ப்போம். முதலிலே கலிபோர்னியா மாகாணத்திற்கு தற்பொழுது மழை ஓய்ந்திருக்கிறது. இருந்தாலும் கலிபோர்னியா மாகாணத்தை ஒட்டி உள்ள மெட்ஃபோர்ட் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு குளிருக்கிடையே பனிப்பொழிவுக்கிடையே தொடர்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவோட மத்திய பகுதிக்கு வந்த ஒரு காற்று சுழற்சி, தாழ்வு சுழற்சியானது அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள், அதாவது மெக்சிகோ வளைகுடா வரைக்கும் உள்ள மத்திய மாகாணங்கள்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஏற்கனவே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அமெரிக்காவோட பெரும்பாலான பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து பல்வேறு மாகாணங்களுக்கு, அதாவது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியுள்ள மாகாணங்களுக்கும் லூசியானா மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவை, வெள்ளப்பெருக்கு மழைப்பொழிவை கொடுத்து அவசர நிலையை பிரகடனப்படுத்தும் அளவிற்கு 25 பேரை உயிர் பலியையும் கொடுத்தது. இப்பொழுது அந்த மழை ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவுகள் தொடங்கி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி உள்ள பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதாவது லூசியானா மற்றும் நியூ ஆர்லைன்ஸ் பகுதி மற்றும் அதனை ஒட்டி உள்ள, அதாவது புளோரிடா வரைக்கும் கூட மழைப்பொழிவு தொடங்க போகிறது. மத்திய மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு தற்பொழுது கொடுத்து வருகிறது. மிசோரி மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு கொடுத்து வருகிறது. படிப்படியாக அந்த மழைப்பொழிவு கிழக்கு மாகாணங்களாக West Virginia, Virginia, North Carolina, South Carolina, Georgia மற்றும் அலபாமா, மிசிசிபி, புளோரிடா போன்ற மாகாணங்களுக்கும் வரக்கூடிய நாட்களிலே இன்றைக்கு மதியத்துக்கு பிறகு, இன்றைக்கு அதாவது இந்திய நேரப்படி இன்றைக்கு மதியத்துக்கு பிறகு அமெரிக்காவோட வரக்கூடிய பொழுது விடியும் நேரங்களிலே, அதாவது இன்று நள்ளிரவுக்கு பிறகு மழைப்பொழிவு அமெரிக்காவில் மேலும் பல மாகாணங்களுக்கு புளோரிடா வரை, சவுத் கரோலினா மற்றும் நார்த் கரோலினா, போன்ற வெர்ஜீனியா போன்ற பகுதிகளுக்கும் வாஷிங்டன் டிசி போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது படிப்படியாக பென்சில்வேனியா, நியூயார்க் மற்றும் மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கிரீன்லாந்து பகுதியை நோக்கி நகர்ந்து செல்லும். இது அமெரிக்காவோட வானிலை. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகளை பார்ப்போம். தென் அமெரிக்க நாட்டில் கொஞ்சம் மழை கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கு. காரணம் என்னன்னா, அங்கே உயரழுத்தம் ஒன்று உருவாகி இருக்கிற காரணத்தினாலே கொஞ்சம் மழை வந்து தீவிரமடைந்திருக்கு. தென் அமெரிக்காவோட அதாவது கண்டத்தோட கிழக்கு பகுதியில் மழை பொழிவு கொஞ்சம் தீவிரமாக இருக்கிறது. கிழக்கு பகுதியில், அதாவது வடக்கு மற்றும் பிரேசில் பகுதியில் மழை தீவிரம் குறைஞ்சிருக்கு. அதே போல கொலம்பியா மற்றும் வெனிசுலா பகுதியில் மழை, பெருவெல்லாம் கொஞ்சம் மழை குறைந்திருக்கிற நிலையில கிழக்கு பகுதியில் மழை பொழிவு தற்பொழுது கொஞ்சம் கூடியிருக்கிறது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகளை பார்ப்போம். ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்க நாடுல ஏற்கனவே கனமழை பொழிவை கொடுத்து வந்தது. அதாவது மடகாஸ்கர்ல இருந்து கடந்து வந்த ஒரு நிகழ்வு. மடகாஸ்கர் கடந்து வந்த நிகழ்வு என்னாச்சுன்னா, அப்படியே மொசாம்பிக் நாட்டுக்கும் ஒட்டுமொத்த, அதாவது தென்கோடி, அதாவது சவுத் ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதி தவிர்த்து வடக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டிய மாகாணங்கள், அதாவது மடகாஸ்கருக்கு நேர் மேற்கே இருக்கக்கூடிய தெற்கு மத்திய மாகாணங்கள், தெற்கு மத்திய நாடுகள், மன்னிக்கவும், தெற்கு மத்திய நாடுகளுக்கு கனமழை பொழிவை, இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இதுல பார்த்தீங்கன்னா 4 விதமான காற்று நுழையும் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும். அதாவது சோமாலியா, இந்த சூடான், இந்த பகுதியில் நுழையக்கூடிய காற்று பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, இந்தியா ஒட்டியிருக்கூடிய பகுதியிலிருந்தும் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, இது மழைப்பொழிவை தடுக்கும். இந்த காற்று உகாண்டாவிற்கு நுழைந்து கிழக்கு காற்றும் வடகிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் நுழைந்து கடந்த வாரத்தில் உகாண்டாவிற்கு மழைப்பொழிவை அவ்வப்பொழுது கொடுத்தது. ஆனால் இப்பொழுது ஒற்றை குளிர்காற்று மட்டுமே வருது உகாண்டாவிற்கு. ஆக உகாண்டாவிற்கு மழை வாய்ப்பு இல்லை. மாலை நேரத்துல கருமேகம் சூடலாம். கடந்த வாரம், நேற்று முன்தினம் கடந்த வாரத்துல இருந்த மழைப்பொழிவு இனிமேல் வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு இருக்க வாய்ப்பில்லை. காரணம், இந்திய பகுதியை நோக்கி இருந்த குளிர்காற்று உகாண்டா பகுதியை நோக்கி திரும்பி இருக்கு. தமிழ்நாடு நோக்கி திரும்பி இருந்த குளிர்காற்று உகாண்டா பகுதி நோக்கி திரும்பி இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் மற்றும் அதனை ஒட்டியுள்ள நாடுகளுக்கு, அதாவது மடகாஸ்கர், மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிகளுக்கு ஒரு புயல் அச்சுறுத்தலை கொடுத்து வருகிறது என்று நேற்றை சொல்லியிருந்தோம். ஆனால் அது மொரீஷியஸை தாக்காது என்று சொல்லியிருந்தோம். ஆனால் இப்பொழுது மொரீஷியஸை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
காற்று அச்சுறுத்தல் பெரிதாக இல்லாவிட்டாலும் ஒரு 45லிருந்து 75 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மொரீஷியஸிற்கு ரீயூனியனுக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே 23, 24, 25 தேதிகளிலே காற்றுடன் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் மடகாஸ்கருக்கு. இந்த நிகழ்வு தான் இந்தியாவிலிருந்து, அதாவது இந்திய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் இலங்கைக்கு தெற்கு புறம் பயணித்த காற்றை மடகாஸ்கர் நோக்கி திருப்பிய காரணத்தினாலே சூடான், தெற்கு சூடான், சோமாலியா வழியாக வரக்கூடிய காற்றை அங்கிருந்து அது உகாண்டா வழியாகவும் அதற்கு தெற்கக்கூடிய டான்சானியா மற்றும் பல்வேறு நாடுகள் வழியாக தெற்கு நோக்கி கொண்டு வருகிற காரணத்தினாலே உகாண்டாவில் பனிப்பொழிவும் குளிரும் நிலவும், இதமான வெப்பநிலை இருக்கும். பகலிலே கொஞ்சம் வெப்பம் உயர்ந்திருந்தாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. இடிமேகம் உருவாகலாம், ஆனால் அது தூறலை கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு தெரியவில்லை உகாண்டாவிற்கு. ஆப்பிரிக்காவோட தென்னாப்பிரிக்காவின் வடக்கு பகுதி, அதனை ஒட்டியுள்ள தென்னாப்பிரிக்காவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய மொசாம்பிக் உள்ளிட்ட ஜிம்பாப்வே உள்ளிட்ட நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். மொரிசியஸ் மற்றும் ரீயூனியனுக்கு 23, 24, 25 காற்றுடன் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. காற்று பாதிப்பு பெரிதாக இல்லாவிட்டாலும் 65 கிலோமீட்டர் வேகம் உள்ள காற்று இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது ரீயூனியனுக்கும் மொரிஷியஸுக்கும் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கலாம். அது மடகாஸ்கருக்கு மழைப்பொழிவை, மிக கனமழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மடகாஸ்கருக்கு கிழக்கு புறம் ஒரு நிகழ்வு, மடகாஸ்கருக்கு மேற்கு புறம் ஒரு நிகழ்வு என்று இரண்டு பக்கம் இரண்டு நிகழ்வால் மடகாஸ்கருக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அதாவது கடுமையான குளிர் நிலவும். கடந்த வாரம் கூட கொஞ்சம் கனமழை பொழிவு காணப்பட்டது. இப்பொழுது பனி புயல், அதாவது எப்படி கனடாவில இப்பொழுது -30 32 வரைக்கும் போயிருக்கு வடக்கு கனடாவில். சராசரியாக கனடா வெப்பநிலை இப்போ -12 இருக்கு, 29 வரைக்கும் கூட போனது. குறைந்தபட்ச வெப்பநிலை -10 டிகிரிலிருந்து -25 35 வரைக்கும் கூட போயிட்டு இருக்குது கனடாவோட வடக்கு பகுதி. அதே போல் தான் நார்வே மற்றும் அதனை ஒட்டிருக்கிற வட துருவத்துல ரஷ்யாவெல்லாம் உறைபனி, கடுமையான ஒரு பனிப்பொழிவை கொடுத்து வருகிறது பனிப்புயல். அதோட தாக்கம் காரணமாக தற்பொழுது ஐரோப்பியாவில் கடந்த வாரம் இருந்த மழை கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கு. மீண்டும் 23, 24, 25 மாத இறுதி, பிப்ரவரி இறுதி, மார்ச் முதல் வாரத்தில் அங்கே தீவிரமடையும். ஏற்கனவே இத்தாலி, அதோட ரோம் போன்ற பகுதிகளெல்லாம் பெய்த மழை தற்பொழுது மத்திய தரைக்கடல் பகுதியில் கொடுத்து வருகிறது. அது தற்பொழுது காஸ்பியன் கடல், அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் சவுதி அரேபியாவிற்கு கொடுத்து வந்த மழை இப்பொழுது ஓய்ந்து ஈரான் ஈராக்குக்கு வடக்கே உள்ள பகுதி வழியாக, அதாவது துருக்கி மற்றும் ஈரான் ஈராக்கோட வடக்கு பகுதி வழியாக ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் வழியாக இமயமலை நோக்கி மேற்கத்திய இடையூறாக வந்து கொண்டிருக்கிறது. தெற்கு நோக்கி தெற்கே வைத்து வந்தது. மீண்டும் இந்த மாத இறுதி நாட்களிலே மார்ச் முதல் வாரத்தில் மீண்டும் சவுதி அரேபியாவிற்கு வடக்கு புறம் குவைத் சிட்டி மற்றும் கத்தார் போன்ற நாடுகள் வழி ஓமன் வளைகுடா வழியாக வர வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது இடைவெளி கொடுத்திருந்தாலும் மீண்டும் மழை வாய்ப்பு மார்ச்சில் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஐரோப்பிய நாடுகளுக்கும் மற்றும் வளைகுடா நாடுகளுக்கும், வளைகுடா நாடோட ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு, வடக்கு Saudi Arabia, Kuwait, Qatar, Doha போன்ற பகுதிகளுக்கு. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் கடந்த வாரம் இருந்த மழை கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி தெற்கு அரைக்கோளத்தில் தீவிரம் குறைஞ்ச காரணத்தினாலதான் காற்று தெற்கு நோக்கி இழுக்கல. ஆனால் ஒரு புயல் ஒன்று இருக்கு ஆஸ்திரேலியாவில், அது இப்பொழுது தீவிரமடைந்தாலும் நம்முடைய நிகழ்வு தீவிரமடைவதற்குள் அது தீவிரமடையும் பொழுது அது விலகி போய்விடும். அதனால் அது ஒரு பாதிப்பை கொடுக்காது. ஆஸ்திரேலியாவிற்கு மழை பாதிப்பை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வடக்கு ஆஸ்திரேலியாவில் குயின்லாந்து போன்ற பகுதிகளில். ஆஸ்திரேலியாவில் இந்த ஆண்டு கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நல்ல மழை ஆஸ்திரேலியாவில் கொடுத்திருக்கு. இருந்தாலும் பல இடங்களை ஒதுக்கி ஒதுக்கி பற்றாக்குறை மழையாக தான் ஆஸ்திரேலியாவில் இருக்கு. சில இடங்களிலே தொடர்ச்சியாக மாத கணக்கில் மழை போயிருந்து கொண்டே இருக்கு வடக்கு ஆஸ்திரேலியாவில் குயின்லாந்து போன்ற பகுதிகளில். ஆனாலும் இன்னும் மழைக்காலம் இருக்கிறது, கோடை காலம் இருக்கிறது. கோடை முடிந்து மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. அதற்கு பிறகு மழைப்பொழிவு மார்ச் ஏப்ரல்ல இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா மற்றும் இந்தோனேஷியா, புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ், அதே போல வியட்நாம், கம்போடியா, தாய்லாந்து போன்ற பகுதிகளுக்கு தற்பொழுது வெயிலுடன் கூடிய அவ்வப்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மழையே இல்லாமல், தொடர்ச்சியாக வெயிலும் இல்லாமல், தொடர்ச்சியாக குளிரும் இல்லாமல், சில நேரம் குளிர், சில நேரம் மழை, சில நேரம் வெயில் என்று கோடை மழை பொழிவை தொடக்கி இருக்கிறது. இந்த கோடை மழை படிப்படியாக தீவிரமடையும். தாய்லாந்து வளைகுடா வழியாக, அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து நிகழ்வுகள் தாய்லாந்து வளைகுடா மற்றும் சிங்கப்பூர், மலேசியா வழியாக, அதாவது அந்தமான் கடற்பகுதிக்கு வரும் என்பதனால கண்டிப்பாக கோடை மழை சிங்கப்பூர், மலேசியாவிற்கு இந்த ஆண்டு கூடுதல் இருக்கிறது. அதே போல இந்தோனேஷியாவோட சுமத்ரா மற்றும் ஜாவா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. அதே போல நிகழ்வுகள், கோடை நிகழ்வுகள் இந்த ஆண்டு ஒன்றன் பின் ஒன்றாக 10 நாட்களுக்கு ஒரு முறை மலேசியா வழியாக அந்தமான் கடற்பகுதிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி சிங்கப்பூருக்கு கோடை மழையை இந்த ஆண்டு கூடுதலாக கொடுக்கும். வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வெயிலுக்கிடையே திடீர் மழை சிங்கப்பூருக்கு இருக்கிறது. இந்த ஆண்டு கோடை மழை கூடுதல் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல இலங்கைக்கும் அதே போலதான். இலங்கைக்கு தனியாக அறிக்கை ஒன்று சமர்ப்பித்திருக்கிறேன் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட, திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.